உலகத்தினுடைய தேக்கி வைக்கப்படுகின்ற உலகத்தினுடைய பரப்பளவிலே இல்மனைட்டினுடைய வைப்பின் அளவில் அஹ், மன்னார் தீவு, இலங்கையிலே இருக்கின்ற மன்னார் தீவு நான்காவது இடத்தில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆகவே மிகப்பெரிய அளவிலே இது இனங்காணப்பட்டிருக்கிறது. இனங்காணப்பட்டு அந்த தமிழர் வாழுகிற பகுதியில் இருக்கிற மண் கபலீகரம் செய்யப்படுவதன் ஊடாக இனிமேல் அந்த இடத்துல எந்த பயிரோ அல்லது மக்களோ உற்பத்தி செய்யவோ வாழவோ முடியாதவாறு மிக மோசமான முறையிலே மேற்கொள்ளக்கூடிய வகையில் தான் இந்த ஆய்வு நடவடிக்கைகளும் இந்த செயல்பாடுகளும் முன்னெடுக்கப்படுகிறது என்பதைத்தான் எங்களால் அவதானிக்க முடிகிறது. ஆகவே இந்த நடவடிக்கை உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். மன்னார் தீவில் ஐம்பத்தி மூன்று மில்லியன் தொன் கனியமளவன் உள்ளதாக கூறப்படுகிறது. ஐம்பத்தி மூன்று மில்லியன் தொன் இவ்வாறு இருக்கிற இந்த கனிய வளங்களை உறிஞ்சி எடுத்து அந்த பகுதிகளிலே வாழுகின்ற மக்கள் அந்த இடங்களிலே வாழ முடியாதவாறு தடுப்பதற்கான, அந்த மக்களை அந்த இடங்களில் இருந்து இடம்பெயர வைப்பதற்கான முழு முயற்சிகளும் மேற்கொள்ளப்படுவதாகவே நாங்கள் நடவடிக்கைகளை பார்க்கிறோம். இது மட்டுமல்ல, முல்லைத்தீவு மாவட்டத்தினுடைய கொக்குளாய், கொக்கு தொடுவாய், கருநாட்டுக்கேணி பகுதிகளிலும் இவ்வாறு இல்மனைட்டுக்காக மண் எடுக்கப்படுகிறது. இப்பொழுது யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய வடமராட்சி கிழக்கு, நாகர்கோயில், வடமராட்சி கிழக்கினுடைய அம்பனை பகுதிகளிலும் இவ்வாறான இல்மனைட் வசதிகள் இருப்பதாக ஆர் என்று அடையாளம் காண முடியாத நபர்கள் ஆய்வுகளுக்கு அங்கே செல்கின்றார்கள். இவ்வாறு ஆய்வு செய்யப்படுகின்ற பிரதேசங்களில் இருக்கின்ற மண் வளங்களை இனங்கண்டு அபகரிப்பது அவருடைய நோக்கமாக இருக்கிறது.